வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரியைச் சேர்ந்தவர் யோகேஸ்வரி, வயது ஐம்பத்து ஒன்று. கோவை ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவ பரிசோதனைக்காக வந்தார். கணியூரில் தனது மகளை காண கோவையிலிருந்து திருப்பூர் செல்லும் தனியார் பஸ்ஸில் பயணம் செய்தார். கணியூர் சுங்கச்சாவடி ஸ்டாப்பில் இறங்கினார். பஸ் திருப்பூர் புதிய பஸ் ஸ்டாண்டை அடைந்ததும் பயணிகள் சீட்டில் ஒரு பர்ஸ் கிடந்ததை கண்டக்டர் மோகன் பார்த்துள்ளார். பஸ் உரிமையாளரிடம் விவரம் தெரிவித்தார். பர்சில் பெண்ணின் உறவினர் மொபைல் எண் இருந்தது. அந்த எண்ணிற்கு கண்டக்டர் மோகன் போன் செய்தார். பஸ் திருப்பூரில் இருந்து புறப்பட்டு கோவை வருகிறது. கணியூர் சுங்கச்சாவடி ஸ்டாப்பில் உங்களது பணம் நகையை பெற்றுக்கொள்ளுங்கள் என தெரிவித்தார். யோகேஸ்வரி பதறியடித்து ஓடி வந்தார். பஸ்ஸில் ஏறிய அவரை ஆசுவாசப்படுத்திய கண்டக்டர் மோகன், பர்ஸை திறந்து பாருங்க, பணம் நகையெல்லாம் பத்திரமா இருக்கா என கேட்டார். காணாமல் போன பதிமூன்றாயிரம் பணம் மற்றும் மூன்று பவுன் நகை திரும்ப கிடைத்ததால் கண்டக்டர் மோகனுக்கு கைகூப்பி நன்றி தெரிவித்தார். நகை மற்றும் பணத்தை திரும்ப ஒப்படைத்த தனியார் பஸ் கண்டக்டருக்கு பாராட்டுகள் குவிகிறது.
பாத்துங்க, எல்லாம் நகை கொடுத்தாச்சு. ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். உங்க பொருளை நீங்க தான் பத்திரமா வச்சுக்கணும். கண்டக்டர் கையில கிடைச்சா நாங்க எடுத்து கொடுத்துருவோம். பேசஞ்சர் கையில வச்சா ஒன்றும் பண்ண முடியாது. பாத்துங்க.
புதுச்சேரி அரசு மீனவர் நலத்துறை சார்பில் பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமை தாங்கினார். முதல்வர் ரங்கசாமி, மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன் உள்ளிட்டோர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரி அரசு மீனவர்கள் கேட்கும் எல்லா நலத்திட்டங்களையும் செய்து வருகிறது என்றும், மீனவ சமுதாய மக்களுக்கு இந்த அரசு இலவச கல்வியை வழங்கி வருகிறது என்றும் பெருமைப்பட கூறினார்.
நம்முடைய புதுச்சேரி அரசானது நம்முடைய மாநில மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்கான திட்டங்கள் பல உண்டு. அதே போன்று மீனவ சமுதாய மக்களுக்கான திட்டங்கள் எத்தனையோ இருக்கின்றது. நீங்களாம் மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க, அது எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய மீனவ சமுதாய மக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற நிலையில் புதுச்சேரி இருப்பார் என்பது எனக்கு எந்த ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் நம்முடைய அரசை அணுகி அவங்க அவர்களுக்குரிய கோரிக்கைகளை முன்வைக்கும் பொழுது அதை நிறைவேற்றி கொடுக்கின்ற ஒரு அரசாகத்தான் எப்பொழுதும் இந்த அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது மறுப்பு சொன்னதே கிடையாது என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். நீ என்ன கேட்கின்றீர்களோ அதை இந்த அரசு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. அது ஓய்வூதியமாக இருந்தாலும் சரி, தடைக்கால பணமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துகிற நிலையிலும் சரி, படகுகள் வாங்குவதற்கும் சரி, வலைகள் வாங்குவதற்கும் சரி, மீனவ சமுதாய பெண்களுக்கான அவர்கள் அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற நிலையில் இருக்கின்ற திட்டங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கேட்டு அறிந்து செயல்படுத்துகின்ற ஒரு அரசு தான் நம்முடைய அரசு. அதே போன்று இப்பொழுது கேட்டிருக்கிற நீங்கள் ஒரு கோரிக்கை, எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முழு கல்வி உதவித்தொகையை வழங்கி அவர்கள் கல்வி கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்று எங்களுடைய சமுதாய பிள்ளைகளுக்கும் அந்த கல்வி கிடைக்கிற நிலையில் நீங்கள் உங்கள் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றீர்கள். அந்த கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றி கொடுக்கும். அதற்கான திட்டங்களை செயல்படுத்த அரசு தொடங்கி இருக்கின்றது என்பதில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் கல்வி என்பது மிக அவசியமான ஒன்று. எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிள்ளைகள் கல்வி கிடைக்க வேண்டும். நம்முடைய மீனவ சமுதாய மக்களுக்கான அந்த பிள்ளைகள் கல்வி முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதில் அரசு மிகுந்த அக்கறை கொண்டு இருக்கின்றது. அதேபோல் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரிய பிரச்சனை நம்முடைய கடலோர பகுதியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கடப்பாக்கம் கோட்டைக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் அமித்குமார் வீட்டு மனைப்பட்டா மாற்றத்திற்காக கோட்டைக்காடு விஏஓ சுதாவை அணுகினார். பட்டா மாற்றத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் கேட்டு சுதா கரார் காட்டினார். பின்னர் பேரம் பேசி ரூபாய் எட்டாயிரம் கொடுக்குமாறு கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க மனமில்லாத அமித்குமார் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் கூறினார். அவர்கள் கொடுத்த ரசாயனம் தடவிய எட்டாயிரம் ரூபாயை விஏஓ சுதாவிடம் கொடுத்தார். மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு ஏடிஎஸ்பி சரவணன், இன்ஸ்பெக்டர் அண்ணாதுரை தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக சுதாவை கைது செய்தனர். இந்து மதத்தையும் பெண்களையும் இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து விலக வலியுறுத்தி விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் திருச்சி மரக்கடை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் திருச்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமை வகித்தார். அமைச்சர் பொன்முடி பதவி விலக கோரியும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
அவர் சொல்லும் போதே அந்த ஒரு பாருங்கள, ஒரு நகைப்பான சொல்லு, அந்த சிரிப்பு இருக்குங்களே, ஒரு காம வெறித்தனமான காம வெறித்தனம் இருக்கும். இவர் நம்மளை மட்டும் சொல்லலை, ஒருத்தர் மட்டும் இந்துக்கள் மட்டும் சொல்லலை, எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாரு. அப்போ அவர் பிறப்புலேயே அவருக்கு வந்து நிறைய சந்தைகள் இருக்குது. இவர் வந்து இவர் இண்டிவிஜுவலாக ஒன்று சொல்லியிருக்க மாட்டார். இதுக்கு முன்னாடியே ராஜா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இப்போ தீக்கால உள்ள டிஎம்கேல உள்ளவங்களாம் பொட்டு வச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். என்ன இதே வச்சு இதே வந்து உறுப்பினர் இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. இதுவே துர்கா ஸ்டாலின் என்ன வச்சிருக்காங்க, அவங்கள கேட்டிருக்கணும் இல்லையா, அவங்கள எடுத்துருக்க சொல்லியிருக்கணுமையா? இதே வந்து நம்ம பொன்முடிய அவங்க வீட்டுக்கார அம்மாவும் முடியாத அம்மா தான். அந்த ஜெயிலுக்கு போகும்போது கூட்டு போகும்போது அந்த அம்மா அவ்வளோ கலையா மஞ்சள் வச்சு பொட்டு வச்சுருக்காங்க. இவர் எப்படி இருந்தார், எப்படி பண்ணினாலும் நம்மளுடைய நமக்கே கேள்விக்குறியாக இருக்குது. சிஎம் வந்து இவங்களை வந்து பதவியிலேருந்து எடுத்து அடிப்படை உறுப்பிலேருந்து எடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இவர் வந்து ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா ஒரு தலைமை கீழே செய்கிறாரு. இந்த தலைமை சொல்லாமல் செய்யிட்டு இருப்பாரா? இதுக்கு மேல இடத்துல நமக்கு என்ன அடுத்த வேலை வருதுங்களோ அது வந்து நம்ம அடுத்து செயல்படுவோம். இப்போ கவர்னர் சந்திக்கணும் கேட்டு மேல இடத்துல கேட்டிருக்காங்க, அனுமதி எடுத்திருக்காங்க, அது சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. அடுத்த கட்டம் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அதுபடி அடுத்த விஷயங்கள் நம்ம தொடருவோம்.